தெய்வ வாக்கு சேனலில் உள்ள நம்மளுடைய அனைத்து உறவினர்களிடமே நான் வேல்மாறல் மந்திரத்தை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். வேல்மாறல் மந்திரத்தை எப்படி சுலபமான முறையில் படிக்கலாம், அதை எப்படி படித்தா உங்கள் வாழ்க்கையில் நல்லது கிடைக்குங்கிறது தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். முருகனுக்கு உண்டான பாடல் என்றாலே கந்தசஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருப்புகழும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவை எல்லாமே உங்களுடைய நினைவுக்கு வரும். ஆனால் பார்வதி தேவி அவங்களோட ஒட்டுமொத்த சக்தியையும் வேலாக உருமாற்றி அந்த வேலை முருகப்பெருமான் கையில் கொடுத்துருக்குறாங்க. அந்த வேலை போற்றும் வகையில் அமைந்துள்ள வேல்மாறலை பற்றிய சிறப்பை தான் இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தினமும் எவர் ஒருவர் வேல்மாறலை பிரயாணம் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் கையில் இருக்கும் வேலுடைய சக்தி முழுமையாக கிடைக்கும். சில பேருக்கு இந்த வேல்மாறலை முழுமையாக படிக்கக்கூடிய அளவுக்கு நேரமும் இருக்காது, அந்த வரிகளை உச்சரிப்பதில் சிரமமும் இருக்கும். அதனால தான் சுலபமாக எப்படி படிக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சுலபமான முறையில் சொல்கிறேன், அதை நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. இந்த வேல்மாறல் மந்திரத்தில் உள்ள 4 வரிகளை தினமும் படித்து வந்தாலே போதும், வேல்மாறலை முழுமையாக படித்த பலனை உங்களால் பெற முடியும். அது என்ன வரிகள், அதை எப்படி படிப்பது, எந்த நேரத்தில் படிப்பது என்பதை பற்றி விரிவான தகவலை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னாலே பூஜை அறையில் சின்னதாக ஒரு வேலை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வேலுக்கு சந்தனம், குங்குமம், பொட்டு வச்சு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் வச்சுருங்க. காலையில் எழுந்து அந்த வேலுக்கு முன்பாக விளக்கேற்றி இந்த பாடலை நீங்கள் படிக்கலாம். முருகப்பெருமானை மனசில் நினச்சி நின்ற இடத்துல இருந்து இந்த பாடலை படித்தாலும் முருகனின் வேல் உங்களுக்கு வந்து துணையாக நிற்கும். காலை நேரம், மாலை நேரம், இரவு நேரத்தில் எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் படித்து கொள்ளலாம். தீராத துன்பத்தில் வெளியில் எங்கேயோ சிக்கி கொண்டீர்கள், காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லை. முருகா முருகா என்று கூப்பிட்டு இந்த பாடல் வரிகளை சொன்னால் முருகப்பெருமான் ஓடி வந்து உங்களை காப்பாற்றி விடுவார். எந்த வரி என்று உங்களுக்கு நான் சொல்லவா? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த வரி தாங்க. இதை நீங்கள் எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்மாறலை முழுமையாக உங்களால் படிக்க முடியலைனாலும் சரி, வேலுக்கு முன்பாக அமர்ந்து நீங்கள் படிக்கலாம். இந்த 4 வரிகளை 16 முறை சொன்னாலே போதும், அந்த முருகப்பெருமானுடைய அருளாசியை உங்களால் முழுமையாக பெற முடியும். உண்மையை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதை 16 முறை நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி, அந்த வேண்டுதலை வச்சுட்டு இந்த வேல்மாறலை படிக்க தொடங்கலாம். இந்த வேல்மாறலை படிக்க தொடங்கிய பின்பு உங்களுக்கு ஏற்படும் மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்குள் வருவதை உணரும் சக்தியை கொடுக்கக்கூடிய பாடல் வரிகள் தான் இவை. பூஜை அறையில் சின்னதாக இருக்கும் வேலை வைத்து இந்த பாடலை சொல்லி பூஜை செய்துவிட்டு தேவைப்பட்டால் அந்த வேலை உங்களுடனே துணைக்கு கூட எடுத்து செல்லலாம். முக்கியமான வேலைக்கு செல்லும்போது காரிய தடை வராமல் இருக்க இந்த வேல் உங்கள் கையில் இருந்தாலே போதும், தடைகள் விலகும், நினைத்தது நடக்கும். வேல்மாறலை பற்றி ஒருவர் சொல்லி தெரிந்து கொள்வதை விட 48 நாள் தொடர்ந்து பூஜை அறையில் அமர்ந்து 48 நாள் தொடர்ந்து பூஜை அறையில் அமர்ந்து முருகனை நினச்சி இந்த 4 வரிகளை சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்காத அதிசயங்கள், நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். அதுபோலவே வேல்மாறல் படிக்க தொடங்கிய உடனே உங்கள் வாழ்க்கையில் தீராத துன்பம் வந்துவிட்டால் உடனே வேல்மாறல் படிப்பதை நிறுத்தி விடாதீர்கள். முருகன் உங்களுடைய கர்மாக்களை முதலில் கழிக்கின்றான், பிறகு நல்லதை வாரி வாரி கொடுப்பான் என்பதுதான் அதற்கு பின்னால் மறைந்திருக்கும் அர்த்தம். முருகா முருகா என்ற நாமத்தை சொல்லி அவன் பாதங்களை பற்றி கொண்டால் நிச்சயம் உங்களுக்கு ஏமாற்றம் எப்போதுமே கிடையாது. முருகன் உங்களுடைய அத்தனை வேண்டுதலையும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். இதைத்தான் உங்களிடம் நான் இன்று பகிர்ந்து கொண்டேன். வேல்மாறலின் பாடல்களை முழுமையாக உங்களுக்கு முழு அர்த்தத்துடன் வரும் பதிவுகளில் நான் நிச்சயமாக சொல்கிறேன்.